எந்த நேரத்தில் எவனை கேள்வி கேட்பான் என்று யாருக்கும் புரியாததனால் அத்துணை பேரும் விழிப்புணர்வோடு அமர்ந்திருப்பார்கள். புத்தம் என்பதே மனித சமூகத்தில் விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காக உருவானதுதான். அதனால் புத்தன் இடையிடையே கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பான். திடீரென்று ஒரு நாள் புத்தன் கேட்டான், சீடர்களே, நம்முடைய ஆயுள் எவ்வளவு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த கேள்வியை புத்தன் கேட்ட பொழுது அவனுக்கு 80 வயது. உடனே ஒரு சீடன் எழுந்து நின்றான். ஒரு மனிதனின் ஆயுள் 80 வயது என்றான். எப்படி சொல்கிறாய்? நீங்களே 80 வயதில் என் கண் முன்னால் இருக்கிறீர்களே என்றான். இல்லை, நீ சொல்வது தவறு. அடுத்தவன் எழுந்தான். நீங்களும் அப்படித்தானே யோசிப்பீர்கள். ஒரு வகுப்பில் ஒன்று 80 என்று சொன்னால் 80 தவறு என்று ஆசிரியர் சொல்லிவிட்டால் 70 இருக்குமோ? எதற்கும் சொல்லி பார்ப்போமே. 70 தவறு, 60 தவறு. ஒருவன் பக்கத்தில் உள்ள சீடனிடம் சொல்லிவிட்டு எழுந்தான், இப்பொழுது நான் சொல்வதை புத்தனால் மறுக்க முடியாது. சீடர்கள் அத்தனை பேரும் பார்த்தார். இவன் எழுந்தான், 50 என்றான். தவறு என்றான். சீடனுக்கு கோபம் வந்துவிட்டது. 50 வயதான எத்தனையோ மனிதர்களை அன்றாடம் நான் சமூக வீதியில் சந்திக்கிறேன். 50 வயது கூட ஒரு மனிதனின் ஆயுள் இல்லை என்று எப்படி நீங்கள் மறுக்கிறீர்கள் என்றான். புத்தன் சொன்னான், நீ 50 என்றாலும் தவறு, 40 என்றாலும் தவறு, 30 என்றாலும் கூட தவறு, 20 என்றாலும் தவறு, 10 என்றாலும் தவறு. சீடர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்பொழுது உங்களுக்கே ஒன்றும் புரிந்திருக்காதே. உடனே சீடர்கள் அத்துணை பேரும் சேர்ந்து, 10 வயது கூடவா ஒரு மனிதனுக்கு ஆயுள் கிடையாது, அநியாயத்திற்கு பேசுகிறீர்களே புத்தரே, அப்படியென்றால் ஒரு மனிதனின் ஆயுள் எவ்வளவு நீங்களே சொல்லுங்கள். புத்தன் சொன்னான், அதுதான் சிந்திக்க வேண்டியது. புத்தன் சொன்னான், ஒரு மனிதனின் ஆயுள் ஒரு நொடி, ஒரு நொடி. இங்கேதான் நாம் ஆழ சிந்திக்க வேண்டும், ஆழமாக சிந்திக்க வேண்டும். இந்த நொடிதான் நமக்கானது.
அந்த தாயும் தந்தையும் இல்லாமற் போனால் இன்று இந்த இடம் உங்களுக்கு இல்லை. எனவே முதலில் உங்களுடைய தாயையும் தந்தையையும் நெஞ்சிலே வைத்து கடவுளுக்கு நிகராக போற்றி மகிழுங்கள். அவர்களால் கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்வு வளம் பெற வேண்டும். அவர்களுடைய கற்பனை நம்மை சூழ்ந்து எப்படியெல்லாம் உருவெடுத்திருக்கின்றதோ அந்த கற்பனையை நனவாக்கக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்பதை நினைந்து நீங்கள் செயற்பட வேண்டும். தமிழ் இலக்கியங்களை நாம் கொஞ்சம் திரும்பி பார்த்தால் முதன் முதலாக இந்த மண்ணில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தமிழ் நூல் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் பெண் மக்களை பற்றி என்ன பேசுகிறது என்பதை முதலில் சிந்திக்க வேண்டும். ஒரு பெண் எப்படிப்பட்டவள், ஓர் ஆண் எப்படிப்பட்டவன், ஒரு ஆணுக்கான இலக்கணம் என்ன, ஒரு பெண்ணுக்கான இலக்கணம் என்ன? ஏறக்குறைய 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே முகிழ்த்த அந்த முதல் நூல் தொல்காப்பியம் பேசுகிறது. பெருமையும் உரனும் ஆடுமென, அச்சமும் நாணும் மடனும் முந்துருத்தல் நிச்சமும் பெண்பார்க்கு உரிய என்ப. நன்றாக கவனிக்க வேண்டும். பெருமையும் உரனும் ஆடுமென. இங்கே பெருமை என்றால் அறிவு, உரன் என்றால் வலிமை. அறிவும் வலிமையும் நிறைந்தவன் ஆண்மகன். பெண்மகள் யார்? அச்சமும் நாணமும் மடனும் முந்துருத்தல் நிச்சமும் பெண்பார்க்கு உரிய. அச்சமும் நாணமும் மடனும் உள்ளவர்களாக இருந்தால்தான் நீங்கள் பெண்மக்கள் என்று பேசுகிற தொல்காப்பியத்திலே இருந்து வரிசையாக நீங்கள் இலக்கிய உலகத்தில் திரும்பி பார்த்தால் பெண்ணுக்கும் அறிவுக்கும் எள்மூக்கின் முனைகளவும் தொடர்பில்லை என்று வலியுறுத்துவதையே வழக்கமாக வைத்திருக்கிறது. அறிவு என்பது ஆண்மகனுக்கு, அச்சமும் நாணமும் மடனும் மட்டும்தான் பெண்மக்களுக்கு என்று சொல்லி சொல்லி அறிவுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் பார்த்து கொண்டதுதான் ஆணாதிக்க சமுதாயம்.
ஆனால் அந்த ஆணாதிக்க சமுதாயத்தின் இறுக்கமான பிடி தளர்ந்து இன்றைக்கு அறிவை பெறுகிற வேட்கையோடு ஆயிரக்கணக்கில் நீங்கள் உருவெடுத்திருக்கிறீர்கள் என்றால் இது உங்களை அறியாமல் உங்களுக்குள் நிகழ்ந்திருக்கிற ஒரு புரட்சி. நீங்கள் திருக்குறளை யோசியுங்கள். திருக்குறளில் இரண்டு குறள்கள். அந்த இரண்டு குறள்களுக்கும் பரிமேலழகர் உரை எழுதுகிறார். திருக்குறளுக்கு பல பேர் உரை எழுதியிருந்தாலும் பரிமேலழகருடைய உரைக்கு இணையானது வேறு எதுவும் இல்லை என்று சொல்லுவார்கள். இப்பொழுது பெண்ணை எப்படி பரிமேலழகர் வள்ளுவனை வைத்துக் கொண்டு பார்க்கிறார்? சிந்திக்க வேண்டும். நீங்கள் சிரிப்பதற்காக எந்த ஒன்றையும் சொல்வதற்கு இங்கே வரவில்லை. சிந்திப்பதற்காக மட்டும்தான் நான் எப்பொழுதும் மேடையை பயன்படுத்துவேன். காரணம் என்ன தெரியுமா? உலகத்தில் எந்த உயிர் இனத்திற்கும் கிடைக்காத வரம் மனித இனத்திற்கு மட்டுமே இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சிரிப்பு, இன்னொன்று சிந்தனை. எந்த உயிரினமும் சிரிக்காது. புலி சிரிக்காது, எலி சிரிக்காது, கிளி சிரிக்காது, மயில் சிரிக்காது, மான் சிரிக்காது, எதுவும் சிரிக்காது. சிரிக்க முடியாது. நம்மால் தான் சிரிக்க முடியும். நம்மை தவிர வேறு எந்த உயிரினத்தினாலும் சிந்திக்க முடியாது. சிந்தனை என்பது மனித இனத்திற்கு மட்டுமே இறைவன் வழங்கிய சீதனம். அமெரிக்காவின் மிக உயர்ந்த அறிஞனாக போற்றப்பட்டவன் இங்கர்சால். இதுபோன்று பல்வேறு அரங்கங்களில் பேசி பேசி பேசியே அறிவு வெளிச்சத்தை அமெரிக்க மண் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தவன் இங்கர்சால். இங்கர்சால் சொல்கிறான், படிப்பவன் சிந்திக்கிறான், சிந்திப்பவன் முன்னேறுகிறான். சிந்தனையை தூண்டுவது எது? படிப்பு. படிப்பினால் வரக்கூடிய பயன் எது? சிந்தனை. ஏன் நாம் சிந்திக்க வேண்டும்? முன்னேற வேண்டும் என்பதற்காக. எனவே சிந்தனை என்பது நமக்கு மட்டுமே மிக முக்கியமானது. அதனால் நீங்கள் பல்வேறு செய்திகளை ஆழச் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவற்றையும் பேசி பழகும். இந்த ஒரு குறளை பாருங்கள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த குறள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் இல்லையா? ஆனால் இந்த குறளுக்கு ஒரு விஷமத்தனமான விளக்க உரையை பரிமேலழகன் தந்திருப்பது உங்களுக்கு தெரியுமா?
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். பெற்ற நேரத்தில் அடைந்த மகிழ்ச்சியை விட அடுத்தவர்கள் தன் பிள்ளையின் சிறப்பை பேசுகிற பொழுது அதை கேட்கும் நிலையில் ஒரு தாய் அடைகின்ற மகிழ்ச்சி அளவற்றது என்று வள்ளுவன் சொல்கிறான். இதற்கு பரிமேலழகன் உரை எழுதுகிறான். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். வள்ளுவன் ஏன் கேட்ட தாய் என்கிறான் தெரியுமா? தானாகவே அறியக்கூடிய அறிவாற்றல் பெண்ணுக்கு இயல்பாகவே இல்லாமற் போனதனால் தன் மகனின் சிறப்புகளை தானாக அறிய முடியாமல் பிறர் சொல்ல கேட்ட தாய் என்று பரிமேலழகன் உரை எழுதுகிறான். அப்படியென்றால் தான் பெற்ற பிள்ளையின் சிறப்பை கூட தன்னால் அறியக்கூடிய அறிவு தனக்கு இல்லை, பிறர் சொல்லித்தான் கேட்க வேண்டும் என்ற நிலையில் ஒரு பெண் இருப்பதாக பரிமேலழகன் வள்ளுவனுடைய குறளுக்கு விளக்கம் அளிக்கிறான். அதே மாதிரி இன்னொரு குறள் இருக்கிறது. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற. நான் பெறக்கூடியவற்றிலேயே மிகப்பெரிய பேற்றினை எனக்கு வழங்கக்கூடியது எது தெரியுமா? மக்கட்பேர், குழந்தை செல்வம். மழலை செல்வத்திற்கு ஈடான செல்வமே கிடையாது. எனவே அந்த மழலை செல்வத்தை நான் அடைந்திருக்கிற பொழுது இதற்கு ஈடான செல்வம் வேறு எதுவும் இல்லை என்று ஒரு பெண் நினைப்பதாக அல்லது ஒரு ஆண் நினைப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள், வள்ளுவன் சொல்கிறார். இதற்கு பரிமேலழகன் என்ன உரை எழுதுகிறான் தெரியுமா? அறிவறிந்த மக்கட்பேறு என்று வள்ளுவன் சொல்வதனால் மக்கட்பேறு என்பது பெண் ஒழித்து நின்றது என்கிறான். புரிகிறதா? வெறும் மக்கட்பேறு என்று சொல்லவில்லை, அறிவறிந்த மக்கட்பேறு, அறிவுள்ள குழந்தைகளை பெற்று அடைகின்ற மகிழ்ச்சியை வள்ளுவன் பேசுகிறான். அப்படி என்றால் மகிழ்ச்சியை ஒரு தாய் எப்பொழுது பெற முடியும்? அறிவுள்ள பிள்ளைகளை. அறிவுள்ள பிள்ளைகளை என்று அவன் சொல்வதனாலேயே பெண் ஒழித்து நின்றது. அந்த குழந்தை ஆண் குழந்தைதான், பெண் குழந்தையாக இருக்க முடியாது. எவ்வளவு மோசமான பார்வை என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
நுண்ணறிவுடையோர் நூலொடு பழகினும் பெண்ணறிவென்பது பெரும் பேதமைத்தே. இவையெல்லாம் தமிழில் இருக்கின்றன. 1000 அறிஞர்களோடு நீங்கள் அன்றாடம் பழகினாலும், 1000 சான்றோர்களின் சிந்தனைகளை நீங்கள் அன்றாடம் செவிமடுத்தாலும், இறுதி வரை நீங்கள் அறிவற்றவர்களாகத்தான் இருப்பீர்கள். சொல்வது எது? தமிழ். எனவே இந்த நிலையில்தான் உங்களை இந்த உலகம் வைத்திருந்தது. தொல்காப்பியத்திலே இருந்து தொடர்ந்து பேசலாம். ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண் ஆணுக்கு அடிமையாக இருந்தாளா? இல்லை, இந்தியா முழுவதும் இதே நிலைதான். இந்தியாவில் மட்டும்தான் பெண் ஆணுக்கு அடிமையாக இருந்தாளா? இல்லை, உலகம் முழுவதும் இதே நிலைதான். உலகம் முழுவதும் ஆணுக்கு கீழேதான் பெண் அழுத்தப்படுகிறாள். நீங்கள் ஆதி சிந்தனையாளர்கள் என்று பார்த்தால் 3 பேர் உலகத்தின் மிகச்சிறந்த முதல் சிந்தனையாளர்கள். சிந்தனையை தூண்டுவதற்காகவே கேள்விகளின் மூலம் வேள்விகளை நடத்தியவன் சாக்ரடீஸ். அந்த சாக்ரட்டீஸுடைய மாணவன் பிளாட்டோ. அந்த பிளாட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில். சாக்ரட்டீஸை விட சிறப்பானவன் பிளாட்டோ, பிளாட்டோவை விட சிறப்பானவன் அரிஸ்டாட்டில். ஒரு ஆசிரியனை விட அந்த ஆசிரியனிடம் பாடம் பயின்று அறிவை பெறக்கூடிய மாணவ மாணவியர் அந்த ஆசிரியனிலும் மேலான பெருமைக்குரியவர்களாக இருப்பதுதான் அந்த ஆசிரியனுக்கே பெருமையாக இருக்கக்கூடிய ஒன்று. சாக்ரட்டீஸிடம் மாணவனாக இருந்த பிளாட்டோ சாக்ரட்டீஸை விஞ்சுகிறான். பிளாட்டோவிடம் மாணவனாக இருந்த அரிஸ்டாட்டில் பிளாட்டோவை விஞ்சுகிறான். சாக்ரட்டீஸின் மாணவனாகிய பிளாட்டோ என்ன சொல்கிறான் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். நான் ஒரு காட்டு மிராண்டியாக பிறப்பதற்கு பதிலாக கிரேக்கனாக பிறந்தேனே, அதற்காக ஆண்டவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதில் ஒன்றும் தவறில்லை. ஓர் அடிமையாக பிறப்பதற்கு பதிலாக ஒரு சுதந்திர மனிதனாக நான் பிறந்திருக்கிறேனே, அதற்காக ஆண்டவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதிலும் தவறில்லை. அடுத்து சொல்கிறான், ஒரு பெண்ணாக பிறப்பதற்கு பதிலாக ஓர் ஆணாக பிறந்திருக்கிறேனே, அதற்காக நான் ஆண்டவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
சொன்னவன் யார்? பிளாட்டோ. உலகம் போற்றக்கூடிய ரிபப்ளிக் என்கிற அற்புதமான படைப்பை வழங்கிய பிளாட்டோவின் பார்வை பெண்ணை பற்றி எப்படி இருக்கிறது? ஆணாக பிறப்பதுதான் சிறப்பு, பெண்ணாக பிறப்பதில் எந்த சிறப்பும் இல்லை என்று பேசுகிறார். அவனுக்கு அடுத்து சீடனாக இருந்தவன் அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டிலுக்கு இணை சொல்ல ஒரு அறிவாளியே உலகம் இன்று வரை காணவில்லை என்று சொல்லுவார்கள். அந்த அரிஸ்டாட்டில் சொல்கிறான், இயற்கையே ஒன்று ஆள்வது, இன்னொன்று ஆளப்படுவது. ஆள்வதும் ஆளப்படுவதுமாக இருப்பதுதான் இயற்கையின் இயல்பு. எனவே ஆள்பவன் ஆணாகவும் ஆளப்படுபவள் பெண்ணாகவும் இருப்பதுதான் இயற்கைக்கு உகந்தது என்று அரிஸ்டாட்டில் பேசுகிறார். ஒரு பெண்ணாக பிறப்பதை பெருமையாக கருதவில்லை மூன்று ஆதி சிந்தனையாளர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்த்தென்றல் திருவிகா பெண்ணின் பெருமை என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அன்பு கூர்ந்தவற்றை வாங்கி படியுங்கள், நல்ல புத்தகங்களை தேடி படியுங்கள். ஒரு நொடியை கூட வீணாக்க விரும்பாதீர்கள். இழந்தால் மீண்டும் பெறவே முடியாதது இந்த காலம்தான். நொடி நொடியாய் நொடி நொடியாய் என் கண் முன்னால் என் காலம் கழிந்து கொண்டே இருக்கிறது. மயானம் நோக்கி என் வாழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. இங்கு வருவதற்கு முன்பு எனக்கு இருந்த ஆயுள் இப்பொழுது உண்டா என்றால் இல்லை. அப்படி என்றால் ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு முக்கியமானது. ஆனால் அந்த நேரத்தை நாம் செல்போனில் துழாவுவதிலேயே பயன்படுத்துவது என்று முடிவெடுத்து விட்டால் வாழ்வையே நாம் விரயமாக்கி விடுகிறோம், வீணாக்கி விடுகிறோம். எனவே ஒவ்வொரு நொடியும் நமக்கு முக்கியம் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புத்தன் இருந்தான். புத்தன் எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருக்க மாட்டான். தன்னுடைய சீடர்களிடம் புத்தன் பேசிக்கொண்டே இருக்க மாட்டான். இப்பொழுது நான் இருக்கிறேன், நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இந்த ஒரு மணி நேரமும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் கருத்தூன்றி என்னை பின்பற்றுகிறார்களா என்று கேட்டால் அதற்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
சில பேர் இங்கே அமர்ந்தபடி அவருடைய சிந்தனை குதிரையின் மீது ஏறி அமர்ந்து எங்கேயோ சுற்றுலா செல்லலாம், இல்லையா? அது புத்தனுக்கு 2600 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தெரிந்திருக்கிறது. அதனால் புத்தன் எப்பொழுதும் சீடர்கள் முன்னால் பேசுகிற பொழுது திடீர் திடீரென்று கேள்வி கணைகளை வீசுவான். எந்த நேரத்தில் எவனை கேள்வி கேட்பான் என்று யாருக்கும் புரியாததனால் அத்துணை பேரும் விழிப்புணர்வோடு அமர்ந்திருப்பார்கள். புத்தம் என்பதே மனித சமூகத்தில் விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காக உருவானதுதான். அதனால் புத்தன் இடையிடையே கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பான். திடீரென்று ஒரு நாள் புத்தன் கேட்டான், சீடர்களே, நம்முடைய ஆயுள் எவ்வளவு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த கேள்வியை புத்தன் கேட்ட பொழுது அவனுக்கு 80 வயது. உடனே ஒரு சீடன் எழுந்து நின்றான். ஒரு மனிதனின் ஆயுள் 80 வயது என்றான். எப்படி சொல்கிறாய்? நீங்களே 80 வயதில் என் கண் முன்னால் இருக்கிறீர்களே என்றான். இல்லை, நீ சொல்வது தவறு. அடுத்தவன் எழுந்தான். நீங்களும் அப்படித்தானே யோசிப்பீர்கள். ஒரு வகுப்பில் ஒன்று 80 என்று சொன்னால் 80 தவறு என்று ஆசிரியர் சொல்லிவிட்டால் 70 இருக்குமோ? எதற்கும் சொல்லி பார்ப்போமே. 70 தவறு, 60 தவறு. ஒருவன் பக்கத்தில் உள்ள சீடனிடம் சொல்லிவிட்டு எழுந்தான், இப்பொழுது நான் சொல்வதை புத்தனால் மறுக்க முடியாது. சீடர்கள் அத்தனை பேரும் பார்த்தார். இவன் எழுந்தான், 50 என்றான். தவறு என்றான். சீடனுக்கு கோபம் வந்துவிட்டது. 50 வயதான எத்தனையோ மனிதர்களை அன்றாடம் நான் சமூக வீதியில் சந்திக்கிறேன். 50 வயது கூட ஒரு மனிதனின் ஆயுள் இல்லை என்று எப்படி நீங்கள் மறுக்கிறீர்கள் என்றான். புத்தன் சொன்னான், நீ 50 என்றாலும் தவறு, 40 என்றாலும் தவறு, 30 என்றாலும் கூட தவறு, 20 என்றாலும் தவறு, 10 என்றாலும் தவறு. சீடர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்பொழுது உங்களுக்கே ஒன்றும் புரிந்திருக்காதே. உடனே சீடர்கள் அத்துணை பேரும் சேர்ந்து, 10 வயது கூடவா ஒரு மனிதனுக்கு ஆயுள் கிடையாது, அநியாயத்திற்கு பேசுகிறீர்களே புத்தரே, அப்படி என்றால் ஒரு மனிதனின் ஆயுள் எவ்வளவு நீங்களே சொல்லுங்கள். புத்தன் சொன்னான், அதுதான் சிந்திக்க வேண்டியது. புத்தன் சொன்னான், ஒரு மனிதனின் ஆயுள் ஒரு நொடி, ஒரு நொடி.
இங்கேதான் நாம் ஆழ சிந்திக்க வேண்டும், ஆழமாக சிந்திக்க வேண்டும். இந்த நொடிதான் நமக்கானது. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது.
சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது. கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று முயூவ விளக்க உரை. தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழுதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலத்தில் அடித்தவன் கை வேதனையில் இருந்து தப்ப முடியாதது போல கோபத்தை குணமாகக் கொண்டவனும் வேதனை அனுபவத்திலிருந்து தப்ப முடியாது.
கலைஞர் விளக்க உரை. நிலத்தைக் கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும், அது போலத்தான் சினத்தைப் பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும்.